எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சட்னி ஒன்று செய்யலான்னு இருக்கேன். உங்களுக்கும் அதை காட்டி நீங்கள் செய்வீங்கன்ற ஒரு நம்பிக்கையோடு இதை போடுறேன். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, என்ன சட்னின்னு பார்ப்போம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற சட்னி பேர் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இந்த மூணு வச்சு பண்ணுறோம் ஒரு வித்தியாசமான சட்னி. ஓகேவா? அதுக்கு தேவையான பொருட்கள், புதினாவை கழுவி வச்சுருக்கேன், கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் கழுவி வச்சுருக்கேன். இதுக்கு என்ன தேவைன்னா கொஞ்சமாக தேங்காய். இதுக்கு நிறைய தேங்காய் வைக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக வச்சா போதும். அதே மாதிரி கொஞ்சமாக வெங்காயம், எல்லா பொருளுமே கொஞ்சம் தான். ஓகேங்களா? தேங்காவும் வெங்காயம், புதினா கொஞ்சம் தான், கொஞ்சம் அந்த அந்த இதுக்கு தேவையான அளவுக்கு புளி, 2 பச்சை மிளகா. நாங்கள் கொஞ்சம் காரம் கம்மியாக சாப்பிடுவோம், அதனால 2 பச்சை மிளகா வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் பச்சை மிளகாவோ காஞ்ச மிளகாவோ சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து கொஞ்சம் எள். இதுதான் இதுக்கு முக்கியமாக தேவை. ஏன்னா இதுதான் எள்ளு தான் இந்த இந்த எல்லா பொருளுக்கும் சேர்த்து நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். கொஞ்சமாக எள், கருப்பு எள், வெள்ளை எள் எது இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கோங்க விருப்பம். கொஞ்சமாக இஞ்சி, பொட்டுக்கடலை, அதுவும் அந்த இதுக்கு தேவையான அளவு தான் நான் வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை கொஞ்சமாக, ஃபார்மாலிட்டிக்கு சாஸ்திரத்துக்கு 2 உளுத்தம்பயிறு, அவ்வளோதாங்க. இது எல்லாமே வதக்கிட்டு நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். முதல்ல வெங்காயத்தை போட்டுக்கோங்க. அடுத்து இஞ்சியை போட்டுக்கோங்க. வெங்காயம் இஞ்சியும் கொஞ்சம் வதங்கட்டும், ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். இப்போ இந்த மாதிரி வதங்கிக்கிட்டு இருக்கும்போது வெங்காயமும் அது தேங்காவும் பச்சை மிளகா, காஞ்ச மிளகா மூணுத்தையும் ஒன்றா போட்டு சிம்மில் வச்சே வதங்குங்க. ஏன்னா பச்சை மிளகா வெடிக்கும், காஞ்ச மிளகா தீஞ்சிடும். ஓகேங்களா? தேங்காய் வதங்கணும். எதுக்காக வேக வைக்கிறேன்னா இது மாதிரி நல்லா கொஞ்சம் வதங்கும் போது ஒரு நாள் இல்லை 2 நாள் வச்சு கூட சட்னியை சாப்பிட்லாம். தேங்காய் இருக்கிறதால கெட்டு போயிடுன்ற பயம் இல்லை. புளியும் வைக்கிறோம், இருந்தாலும் கெடாமல் இருக்கிறதுக்கு ஒரு வதக்கு வதக்குனா நல்லது. இது போதுங்க. இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது எடுத்துடணும். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும்னு இல்லைங்க. நல்லெண்ணெய் இல்லாட்டி நீங்கள் என்ன சமைக்கிறீங்க அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எப்பவுமே சட்னிக்கெல்லாம் நல்லெண்ணெய் தாளிச்சா நல்லா இருக்குன்றதால தான் நான் அதை சொன்னேன். உங்கள் வீட்டில் என்ன எண்ணெய் இருக்கோ அதை பண்ணிக்கோங்கப்பா, உங்களோட விருப்பம் தான். நான் நல்லெண்ணெய் சமைக்கிறதால நான் அதை சொன்னேன்.
Лайк.
இப்போ உளுத்தம்பருப்பும் எள்ளு, உளுத்தம்பருப்பு எள்ளு, எள்ளு லைட்டாக வெடிக்கும். வெடிக்கும் போதே இப்போ இது மாதிரி சத்தம் வரும்போது புளியை போட்டுருங்க. புளி சுத்தம் பண்ணி கழுவி வச்சதை எடுத்தது தான், அதனால் சட்டுன்னு வெந்துடும். இப்போது உடச்ச கடலை கொஞ்சமாக வச்சுருக்கீங்களா, பொட்டுக்கடலை, அந்த பொட்டுக்கடலையும் ஒரு வாட்டு வாட்டி இப்போ இதையும் எடுத்துட்டேன். இவ்வளோதாங்க, இது முடிஞ்சிருச்சு. இப்போ கடைசியாக 3 இலை, 3 புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை 3 ஒன்றா கலந்து ரொம்ப வதக்கக்கூடாது, ரெண்டே வாட்டு தான் வாட்டணும். சும்மா 2 வதக்கு. ஏன்னா அது இது வாசனை போகிறதுக்கு தான், பச்சை வாசனை. பச்சையாக பண்ணால் கூட நல்லா தான் இருக்கும். சும்மா ஒரு 2 சுருட்டு சுருட்டுச்சுன்னா இதை எடுத்துடணும். இதுக்கு தேவையானது மெயினாக இந்த பொருட்கள் தான் டேஸ்ட் கொடுக்கறதே. அவ்வளோதாங்க. இது எது மோர் சாதம், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், இல்லை எதுவுமே இல்லையா, இதை போட்டு எண்ணெய் விட்டு கூட நம்ம தாளிச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. ஸ்டவ் அணைச்சிட்டேன். இது அவ்வளோதாங்க. பாருங்கள் எப்படி வந்து இதை ஃபஸ்ட்டு கொட்டிக்கோங்க. அப்போ இது கொஞ்சம் திடமான பொருள், கொஞ்சம் அரைக்கிறதுக்கு லேட் ஆகும். இந்த புளியை மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் போட்டு முதல்ல அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன், அரைக்கும் போது சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், தேங்காய், இஞ்சி, எள், புளி, உப்பு எல்லாம் போட்டு இப்படி அரைச்சிக்கணும். கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும். இப்போ நீங்கள் பொட்டுக்கடலையும் இந்த புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இருக்க கலவையை கொட்டி அரைக்க வேண்டியது தான். கடுகு போட்டு தாளித்து வச்சுருக்கேன். எனக்கு அதை கொட்டி கிளறி காட்டுறேன். இதோ அரைச்சி வச்சுட்டேன். ஹாய் மக்களே, இதுதான்ப்பா இன்றைக்கி செஞ்ச நம்ம சட்னி. இது சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம், டிஃபனுக்கும் வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்தி, பூரி, இட்லி. நல்லா இருக்குது பாருங்கள். கிளறி விடுறேன். இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எண்ணெயோட கூட உண்மையிலேயே ரொம்ப ருசியாக இருக்கும். எள்ளு வச்சதால் ரொம்ப தூக்கலாக இருக்கும். நீங்களும் சமைச்சு பாருங்கள். இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சும் சாப்பிட்டுக்கலாம். குழம்பு இல்லாட்டி மோர் சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி கலந்த சாதம், இதுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப நல்லாயிருக்கும். சரியான சைட் டிஷ் அது. இதுக்கு தொட்டுக்க ஒன்றுமே தேவையில்லை. இதே வச்சு சாதத்தை போட்டு சாப்பிட்லாம். நீங்களும் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்தது கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye for all.